அவருடைய வாழ்க்கையில் எத்தனையோ சோதனைகள் வந்திருக்கின்றன. ஆனால் எந்த கட்டத்திலும் நீங்கள் அந்த நாடோடி மன்னன் படத்தை சொன்னனே, எனக்கு பிடித்த காட்சி, கணவன் என்று கருதி கரங்களை பற்ற வருகிற போது அரசியாக நடிக்கின்ற எம் என் ராஜம் அவர்கள் நெருங்கி வருகிற பொழுது அவர் விலகிச் செல்வார். அதன் பிறகு இவருக்கு அவள் ஐயம் மேலிட்டால் ரொம்ப வேதனைப்பட்டு கொடுக்கிற போது நான் உன் கணவனே இல்லை என்பார். கண்ணதாசன் வசனம், ரவீந்திரனும் இன்னொரு வசனம், கணவனே இல்லை என்பார். கத்தி எடுத்து குத்திக் கொள்ள போவார், தற்கொலை செய்து கொள்ள.
மனோகரி, நான் சொல்வதை கேள்.
அப்பொழுது அதை தடுத்து விட்டு சொல்வார். வசனம் அவ்வளவு அற்புதமா இருக்கும். பார் தங்கையே, மன்னனாக நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாயே பார் என்று முதுகிலே விழுந்த சவுக்கடிகளை காட்டுவார். நான் இராணுவத்தில் இருந்தேன், படையிலே சேர்ந்தேன், சவுக்கால் எடுத்து அடிக்கச் சொல்லுவார்கள், அவர்களை தாவி அணைக்க ஏங்கும் என் உள்ளம். பார் சகோதரி பார், உழுவார்கள், விதைப்பார்கள், அறுப்பார்கள், சுமப்பார்கள், உண்ண மட்டும் உணவின்றி தவிப்பார்கள்.
கலப்பை பிடிப்பார்கள், உழுவார்கள், விதைப்பார்கள், அறுப்பார்கள், சுமப்பார்கள். உங்கள் ஆட்சியின் கொடுமைகள் அனைத்தையும் கண்டேன்.